கன்னிராசி நேயர்கள்கிட்ட தான் அநேக பொறுமை. இவங்க என்ன ஷார்ப் மைண்டு, உத்தியோகம் பண்ணுறது, எப்பவுமே திட்டங்கள் தீட்டுவதில் வல்லமை மிக்கவர்கள். தந்தையாருடைய வழிவகையில் இருக்கக்கூடிய சித்தப்பா, சித்தி, இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஏதோ ஒரு துர்மரணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ நிகழ்ந்து தன்னுடைய மாமனாருக்கு பிரச்சனை கொடுக்கும். அந்த நூற்றி இருபது நாட்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த நூற்றி இருபது நாட்களில் கண்டிப்பாக கன்னிராசி திருமணமான பெண்களினுடைய மாமனாருக்கு சங்கடங்களை கொடுக்கும் அல்லது கர்ம காரியத்தை செய்ய வேண்டி வரும். இந்த ரெண்டு விஷயங்கள் கட்டாயம் நடந்துடும். இந்த டீனேஜ் பெண்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த குருனுடைய வக்கரத்தால் இந்த கன்னி ராசியில். ஏன்னா உங்களை ஏமாத்திட்டே போயிடும். பழகக்கூடிய நண்பர்கள் வந்து சரியான பழக்க வழக்கங்கள் இருக்காது. இதெல்லாம் ஈஸியாக போச்சு இந்த காலகட்டத்தில். கற்பு என்பது கண்டிப்பாக களங்கமாகும் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளினுடைய பிள்ளை சார்ந்த விஷயங்கள், ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், டீனேஜ் பெண்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது கவனக்குறைவு ஏற்படுது அப்படின்னா கருக்கலைப்பே இப்போ நடக்கும் சார். உங்களுக்கு அபார்ஷன் நடக்கும். ஆமாம், கருவுற்றிருப்பா அந்த கரு களைவதற்கு உண்டான சூழல்கள் நடக்கும். அப்போ கருவுற்ற பெண்களை என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். அப்போ வண்டியில் போகும்பொழுதும் படிகளில் ஏறும் பொழுதும் தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் உடலை பாதுகாப்பு தவறக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த குருனுடைய வக்கரம் கரு கலைப்புகளையே உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னிராசிக்கு கொடுக்கிறது. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் உங்களுடைய ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது குரு வக்ரம். ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பரிகார கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் தான். குரு வந்தாதான் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் தான் பரிகார கிரகம். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்கரமாகிறது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அதான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த குரு பகவான் எப்போ வக்கரகதி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குரு வந்து மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடகத்துக்கு மாறுறார். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி செவன் டேஸ் அவர் வந்து கடகத்தில் இருக்கார். ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கடகத்தில் இருக்கிறார். கடகத்தில் மாறிய இருபத்தி மூன்றாவது நாளுக்கு பிறகு, அதாவது விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறார். இவர் நிகர்த்தி ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் இவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது நேர்கதி அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னாலே தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்வது. ஆமாம், நம்ம ஒரு தன்மையில் இருப்போம், அது நம்ம உடல் மனம் எல்லாமே ஒரு பாதையில் சென்று கொண்டிருப்போம். திடீர்னு நமக்கு ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும். மனத்தளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக அந்த மாற்றங்கள் இருக்கும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் தான் ஒரு மனிதனை இயக்குகிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தில் இந்த குரு பகவானுடைய கதிர்வீச்சுகள் இப்போது வக்ரகதியாக மனிதனை இயக்கப் போகிறது, இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. கன்னி ராசி நேயர்கள்கிட்ட தான் அநேக பொறுமை. இவங்க ஏன்னா ஷார்ப் மைண்டு, உத்தியோகம் பண்ணுறது எப்பவுமே திட்டங்கள் தீட்டுவதில் வல்லமை மிக்கவர்கள். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம், எல்லா பிளான் ஸ்கெட்சு எல்லாம் பண்ணுவான். ஆனால் அதில் ஜெயிக்கிறானா தோக்குறானா, இந்த விஷயங்கள் ரெண்டுத்துக்கு தான் அவனுடைய சுய ஜாதகம் பேசும். ஆனால் ஸ்கெட்ச் பண்ணுறதுல இவங்கள மாதிரி வல்லமை யாரும் இல்லை. இவங்க எல்லாமே ஒரு சிவில் இருக்காங்க அப்படின்னா பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. ஆமாம், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருந்தாலும் சரி, அளவுகள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு புது புது டெக்னாலஜி வச்சு கண்டுபிடிப்பு இடத்தெல்லாம் இருக்கிறா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் தான். இந்த கன்னிராசி என்பர்கள் திறமைகள் அதிகமாக இருந்தும் அதை வெளிக்கொணர முடியாமல் போட்டு ரொம்ப லோட் பட்டுன்னு இருக்கா. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தன்னுடைய குடும்பத்திலே ஆகட்டும், தன்னுடைய தந்தையாருடைய வழிவகையில் இருக்கக்கூடிய சித்தப்பா சித்தி இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஏதோ ஒரு துர்மரணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ நிகழ்ந்து இருக்குது. இப்போ கன்னிராசியில் உள்ள திருமணமான பெண்கள் இந்த குருனுடைய வக்கரம் என்ன பண்ண போகுது அப்படின்னா தன்னுடைய மாமனாருக்கு பிரச்சனை கொடுக்கும். அந்த நூற்றி இருபது நாட்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த நூற்றி இருபது நாட்களில் கண்டிப்பாக கன்னிராசி திருமணமான பெண்களினுடைய மாமனாருக்கு சங்கடங்களை கொடுக்கும் அல்லது கர்ம காரியத்தை செய்ய வேண்டி வரும். இந்த ரெண்டு விஷயங்கள் கட்டாயம் நடந்துரும். அல்லது அவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் நேரிடும். அப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லியாச்சு, அது எந்த ரூபத்தில் ஒன்றாலும் நடக்கும். அது ஹைஃபையாக போகிறதுக்குண்டான சூழ்நிலையே இப்போ இருக்குன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு டீனேஜ் பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்ன இப்போ ninety kids, two K kids, இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய அறிவாற்ற குழந்தைகள் அறிவு சார்ந்த வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறார்கள். அதுதான் அந்த காலகட்டத்தில் எல்லாம் திண்ணை பள்ளிகள், குரு பயிற்சிகள், குருனுடைய தொடர்பு கொடுத்துருந்தா ஆரோக்கியமாக இருந்தா. இப்போல்லாம் என்ன பண்ணுறது, அதெல்லாம் நம்ம சொன்னாலே நம்மளுக்கு நிறைய எதிர் கமெண்ட்ஸ் தான் நிறைய வரும். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் இந்த டீனேஜ் பெண்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த குருனுடைய வக்கரத்தால் இந்த கன்னி ராசியில் ஏன்னா உங்களை ஏமாத்திட்டே போயிடும். பழகக்கூடிய நண்பர்கள் வந்து சரியான பழக்க வழக்கங்கள் இருக்காது. இதெல்லாம் ஈஸியாக போச்சு இந்த காலகட்டத்தில். கற்பு என்பது கண்டிப்பாக களங்கமாகும் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிறு தொழில் பண்ணுறவங்க, அதாவது ஆட்டோ ஓட்டுநர்கள், மூன்று சக்கர வாகனத்தை உணவுபடுத்தின, எடை குறைவான வண்டி வச்சுருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி சிறு சிறு வியாபாரம், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கடை வீதிகள், கடை தெருவில் வந்து கடை வீதிகள் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த குருனுடைய வக்கரம் என்ன பண்ணுதுன்னா நிறைய சிரமங்களை கொடுக்குது, அவதிக்குள்ளாக போகுது. இவ்வளோ காலம் நம்ம ரோட்டில் தான் சார் கடை வச்சுருப்போம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடை எடுக்க சொல்லி இந்த அரசாங்கமே ஒரு உத்தரவு போடும். அப்போ ஒரு ஆட்டோ வச்சு ஓட்டுறோம், அந்த ஆட்டோவுக்கு உண்டான ஏதாவது ஒரு இப்போ தான் செலவு வந்து மாட்டிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். வலது தோளில் கண்டிப்பாக அடிபடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் கவனமாக இருக்கணும். நம்ம என்ன சார் பண்ண முடியும், விதி அப்படி இருக்குது அப்படின்னா அது நடந்தானே ஆகும். அப்போ விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, அப்போ தோல் சார்ந்த விபத்துக்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படலாம். இந்த கன்னி ராசியில சகோதர சகோதரிகளால் பாதிப்புகள் உண்டு. ஆமாம், ரொம்ப அந்யோன்யமாக பழகியிருப்பான், எனக்கு உயிர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பான். திடீர்னு பார்த்தா அம்மா கிட்ட போயிட்டு சொத்தை எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவான். அல்லது தந்தை தாயினுடைய சொத்துக்களை தான் மட்டுமே எடுத்துக்கொண்டு இவளுக்கு கொடுக்காம எடுத்துன்னு போயிடுவான். இதனால் என்ன ஆகும்னா பிரிவினைகள் நடக்கும், வம்பு வழக்குகள் நடக்கும், வாதங்கள் நடக்கும். அப்போ காவல்துறைக்கு பஞ்சாயத்து போவோம், அப்போ பெரியவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் யாரால் நடக்கும் அப்படின்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இப்பொழுது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் பிள்ளைகளுடைய பிள்ளை சார்ந்த விஷயங்கள், ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், டீனேஜ் பெண்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது கவனக்குறைவு ஏற்படுது அப்படின்னா கருக்கலைப்பே இப்போ நடக்கும் சார், உங்களுக்கு அபார்ஷன் நடக்கும். ஆமாம், கருவுற்றிருப்பா, அந்த கரு களைவதற்கு உண்டான சூழல்கள் நடக்கும். அப்போ கருவுற்ற பெண்களை என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். அப்போ வண்டியில் போகும்பொழுதும் படிகளில் ஏறும் பொழுதும் தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் உடலை பாதுகாப்பு தவறக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த குருனுடைய வக்கரம் கரு கலைப்புகளையே உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னி ராசிக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ கோயில்களுக்கு செல்லும் பொழுது நீங்கள் திருப்தியாக குலதெய்வம் கோயில் போய் பண்ணிட்டு வர முடியாது. நீங்கள் இதை ஒன்றா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க அந்த குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேரும் கன்னிராசியாக இருக்க முடியாது. போகிறாங்க அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரன் மட்டும் அந்த குலதெய்வ கோயில் அன்றைக்கி பார்க்க முடியாது. மீதி எல்லாம் போய் பார்த்துட்டு கும்பிட்டு கும்பிட்டு வருவான். இவனால் முடியாது. ஏதாவது ஒரு வேறு விஷயத்துக்காக டக்குன்னு வேலை வாய்ப்புக்காக போயிடுவான். அப்போ குலதெய்வ அனுகிரகத்திலிருந்து தள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் குலதெய்வ ஆசி என்பது கிடைப்பது கொஞ்சம் அதீத தீவிரமாக பண்ணணும். இதெல்லாம் மீறி தான் நம்ம குலதெய்வத்து கோயிலில் போயிட்டு கும்பிடணும். ஆமாம், முன்னோர்களுடைய ஆசிகளே பரிபூரணமாக கிடைக்கப்பெறாது, ரொம்ப கஷ்டம். ஆலய பிரவேசம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா இப்போ ஐந்தாம் இடம் நமக்கு பாதிப்புகளை தரப்போகிறது. அப்போ பூர்வ புண்ணிய ஆத்மாக்கள் எல்லாமே ரொம்ப இந்த கன்னி ராசியில் ஏதாவது கிராமத்தில் பாருங்களேன், இப்போ இருக்கிற பொண்ணுக்கு அப்படியே ஒரு மந்தமாகவே இருக்கும். நான் பேய் ஏன்னா பிடிச்சி போச்சான்னு சொல்லுவாங்க. ஆமாம், சாமியார்கிட்ட போய் வேப்பில் அடிக்கிறது, விபூதி வைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தேவையில்லாத விஷயங்கள், நல்லா இருந்தப்பா புள்ள ரொம்ப மந்தமாக இருக்கப்பா அப்படின்ற மாதிரி சூழல்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த காலகட்டத்தில் திருமணங்கள் நடக்கும். திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆமாம், அது நம்ம நினைச்ச மாத்திரத்தில் நினைச்ச மாதிரி அமைவதை விட கிடைக்கிறத எடுத்துட்டு சுகமாக இருக்கிறது நல்லது. ஆமாம், நீங்கள் திருமணம் நடக்கிறது காட்டிலும் பிரேக்கப்புகள் நிறைய நடக்கும் விஷயங்கள். நாம் ஒருத்தர் மனசார நினச்சிட்டு இருப்போம். அந்த மனசார நினச்ச விஷயங்கள் நமக்கு இப்போ என்ன நடக்கும்? தேவையில்லாதவரை நினச்சிட்டோமோ, அப்போது லவர்ஸ் காதலர்களுக்குள்ள கண்டிப்பாக பிரிவினைகள் வரும். இதெல்லாம் கடந்து தான் போகணும். ஆமாம், எதிராளி வரக்கூடிய எதிராளி ரொம்ப நம்மளை கடனாளி ஆக்கி விட்டு போயிடுவான். ஆமாம், ஒரு பார்ட்னர் பண்ணுறோம், தொழில் பண்ணுறோம் அப்படின்னா கடனாளி ஆக்கி விட்டு போயிடுவான். இதில் அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே காலகட்டத்தில் நம்ம தொழிலை அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். நம்ம தொழிலை எடுத்துகிட்டு போயிடுவார். கணவருக்கு ஆப்ரேஷன் நடக்கும், கணவருக்கு நடக்கும். அது ஆணாக இருந்தால் மனைவிக்கு நடக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு நடக்கும். அப்போ கன்னிராசியினுடைய கணவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். பயணம் பண்ணுவார், கணவர் வந்து பயணம் பண்ணுவார். அப்போ எங்கேயாவது வெளியில் போயிட்டு தொழிலுக்காக தங்கி தங்கி வேலை செய்கிற வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். இந்த சூழல் அது கிடைக்கும். கன்னி ராசியில் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். வேணா எழுதி வச்சுக்கலாம். ஆமாம், ஏன்னா பதினோராம் இடத்துல குரு பகவான், அதாவது பத்தில் இருக்கக்கூடிய குரு தான் வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்குமே அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவிகள் இப்போது கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு வெற்றியை திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. நல்ல ஒரு பாயிண்டாக போகிறதுக்கு எல்லாமே சான்சஸ் நிறைய கிடைக்கும் இப்போ உங்களுக்கு. ஏன்னா மக்களோடு மக்கள், சமுதாய பணிகள் இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் வந்து வெற்றி வாகை சூடலாம் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதே காலகட்டத்தை மூத்தோர் முதியவர் குடும்பத்தில் அண்ணன் என்கிற உறவு உங்களுக்கு ஒரு சில விதிகளை விட்டு கொடுத்து செல்வாங்க. சொத்துக்களாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வீடாக இருக்கலாம், நீயே வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த ரெண்டு பாசிட்டிவ் இருக்கு கன்னிராசிக்கு. ஆமாம், இந்த கன்னி ராசிக்கு இந்த குருனுடைய வக்கரம் தன்னுடைய கற்பை காணாமல் போகக்கூடிய வாய்ப்பு, தன்னுடைய குழந்தை கருக்கலைக்கக்கூடிய வாய்ப்பு, அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாமே கொடுக்குது. இதெல்லாம் மைனஸாக சொல்லியிருக்கேன். அரசியல்வாதிக்கு ஆதாயம் சொல்லியிருக்கேன். பட் இதெல்லாம் இதெல்லாம் சாதகமாக நமக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாலே, எப்பவுமே பகவான் ஸ்ரீ ராமனுடைய மந்திரங்கள் இந்த கன்னிராசிக்கு வெற்றி வாகை சொல்லும். நம்ம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்ற ஒரு விஷயத்த மனசில் போட்டுட்டு நீங்கள் ரீங்காரமாக சொல்லிட்டு வாங்க. ராம நவமி வரும் காலங்களில் பகவானை போய் சேவார்த்தி பண்ணுறது உங்களுக்கு வெற்றியை தரும். மாதத்தில் ரெண்டு நவமி வரும், தேய்பிறை வளர்பிறையில் வரும். இந்த நவமி வரும் காலங்களில் நீங்கள் அன்னதானங்கள், அப்போ யாருக்கா ஒருத்தவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறது, அப்போ அந்த ராமனுடைய மந்திரங்களை சேவார்த்தி பண்ணுறது, பெருமாள் ஆலயங்களை போய் கும்பிட்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் தொடர்ச்சியாகவே கண்டினியூவாக பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த குருனுடைய வக்கரம் அல்ல, எந்த கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களைத்தான் தரும். வாழ்க வாழ்க வாழ்க.